அண்ணா வாங்கண்ணா, உட்காருங்கண்ணா.
உளுந்து கடலையில ஊன்றதுக்கு உளுந்து வேணும், ஒரு 2 கிலோ.
எப்படின்னா வஞ்சில ஊன போறீங்களா?
நம்ம வஞ்சில தான்.
அண்ணா என்னோட கருத்து என்னன்னா, உளுந்த வந்து வஞ்சில ஊனாதீங்கண்ணா. அதாவது என்னன்னா, எதுக்காக சொல்றேன்னா, என்னடா வஞ்சில ஊனாதீங்கன்னு சொல்றான் அப்படின்னு பார்க்காதீங்க. இந்த மஞ்சள் தேமல் நோய்னு ஒரு நோய் வந்துருதுண்ணா உளுந்துல. பெரும்பாலும் எல்லா விவசாயிகளுக்குமே அந்த பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது. அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க உளுந்து ஊன்றதா இருந்தா தனியா ஒரு 2 பாத்தியை ஒதுக்கி அதுல மட்டும் உளுந்த ஊனுங்க. அப்படி ஊனும்போது என்ன பண்ணலாம்னா, ஒரு 20 நாளைக்கு மேல நீங்க அதுல மட்டும் தனியா வஞ்சில மட்டும் அந்த பாத்தியில மட்டும் தனியா மருந்து தெளிச்சுக்கலாம். மருந்து தெளிக்கும் போது இந்த நோயை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இதே நீங்க வஞ்சில ஊன்னீங்கன்னா அதுக்கு மட்டும் உங்களால தனியா மருந்து தெளிக்க முடியாது. அப்படி தெளிக்க முடியாது. இல்ல கடலைக்கு மட்டும் மருந்து தெளிப்பீங்க, இந்த உளுந்துக்கு வந்து மருந்து தெளிக்க முடியாது.
கடலைக்கு மட்டும்தான் அடிப்போம் மருந்து.
அதனால என்னன்னா, இப்ப நீங்க ஒரு உளுந்தை வாங்கிட்டு வாங்குற காசு இருக்குது, அது இல்லாம உளுந்து ஊன்றதுக்கு ஒரு ஆள் தனியா போட்டுதான் உளுந்து ஊனுவீங்க. அப்படி ஊனியுமே லாஸ்டா அந்த மஞ்சள் தேமல் நோய் வந்துருச்சுன்னா இதை வந்து உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாமலே போயிடும். உங்களுக்கு அதுல எந்த மகசூலுமே கிடைக்காது. இதுவே நீங்க அதுக்கு பதிலா இந்த வஞ்சிக்கு வஞ்சி ஒரு நிலக்கடலையே ஊன்னீங்கன்னா கூட அதுல கூட ஒரு நல்ல விளைச்சலை பெறலாம்.
வஞ்சில கடலையே போட்டு உளுந்து உணாதீங்க அப்படிங்கிறீங்க.
ஆமா, கடலையே போட்டுக்கலாம். அந்த மாதிரி பண்ணா கூட ஒரு மகசூல் உங்களுக்கு கிடைக்கும். அதை தான் நாங்க சொல்ல வரோம் இப்போ வந்துட்டு.
இருக்குங்களா இல்லைங்களா? உங்கள்கிட்ட உளுந்து இருக்குங்களா இல்லைங்களா?
அண்ணா உளுந்து இருக்கு, நீங்க வேணும்னா வேணா உங்களுக்கு வேணா கொடுத்துட்றேன். எத்தனை கிலோண்ணா வேணும்?
எனக்கு 2 கிலோ வஞ்சில ஊன்றது தான் வேணும்.
2 கிலோ வஞ்சில ஊன்றதுக்கு உளுந்து வேணும். சரிண்ணா, ஓகேண்ணா, நான் எடுத்து கொடுத்துட்றேண்ணா. என்னங்க ஆச்சு?
உளுந்து போட்டு ஒரு 20 நாள் தானே ஆச்சு. அதுக்காட்டி நீங்க சொல்ற மாதிரி மஞ்சள் நோய் வந்து விழுந்துச்சுண்ணே. அதிகமா மஞ்சள் நோய் வந்துச்சு. நீங்க சொல்ல சொல்ல கேட்காத நான் போய் வஞ்சில ஊனிட்டேனே. கடலைக்கு அந்த வஞ்சில ஊனி எல்லாம் வெறும் மஞ்சள் செடியா வந்துச்சுண்ணே.
கடலையில வஞ்சில போட்டிருந்தீங்களா?
என்ன நோய்? ஆ ஆமாண்ணே.
நான் அதுக்கு தான் ஊன்றது தான் கேட்கறதுக்கு வந்தேன், உளுந்து வேணும்னு. ஏன் நல்லா இல்லைங்களா?
ஆ ஆ ஆமாண்ணா.
ஏங்க நான் உங்கள்கிட்ட இதுக்குதான் எல்லா விவசாயிகள்ட்டையுமே நான் இதை சொல்லிடுறது. பொதுவா கடைக்கு ஒரு ஜாமான் வாங்க வந்தாங்கன்னா என்னென்ன பிரச்சனை இருக்கு எல்லாத்தையும் தெளிவா சொல்லிடுறது.
சரிங்க சரிங்கண்ணா.
நம்ம வந்து நீங்க கேக்குறீங்க இதை வாங்கிட்டு போய் போடுங்க ஏதாவது ஆகட்டும் அப்படின்ற மாதிரி விடுறது கிடையாது.
சரிங்க.
நீங்க கேட்கும் போதே நான் சொன்னேனா இல்லையா, வஞ்சில போடாதீங்க, வஞ்சில போட்டா இந்த மாதிரி மஞ்சள் நோய் வந்துருது.
ஆ
உளுந்து போடுறதா தனியா நீங்க உளுந்துக்கு மருந்து அடிச்சீங்களா இல்லையா?
மருந்து அடிக்கல.
உளுந்துக்கு மருந்து அடிக்கல,
மருந்து அடிக்கல.
கடலைக்கு அடிச்சதோட சரி, தனியா உளுந்து கடிக்கல.
கடலைக்கு அடிச்சதோட சரிங்க.
தனியா அந்த வஞ்சில மட்டும் மருந்து தெளிச்சிங்களா?
மருந்து அடிக்கலைங்க.
மருந்து தெளிக்கல, தனியா தெளிக்கவும் முடியாது.
தெளிக்கலைங்க. ம்.
இதுக்காக நீங்க வாங்கிட்டு போய் தனியா மெனக்கட்டுக்கிட்டு வஞ்சில மட்டும் நடந்து போயிட்டு யாராலையும் அந்த மாதிரி தெளிக்க முடியாது.
தனியா வஞ்சி வஞ்சியா போய் நடந்து போயிட்டு இருப்போம், அதுக்குன்னு அதெல்லாம் பண்ண முடியாது.
அதுக்காக தான் நான் எல்லாத்தையுமே பொதுவாக தான் சொல்றது. நீங்க உளுந்து ஊன்றதா இருந்தா தனியா ஒரு 2 பாத்தியா, ஒரு ஏக்கர்ல ஒரு 2 பாத்தியில உளுந்து ஊன்றதுனால தப்பு இல்ல.
ம்.
இதே நீங்க வஞ்சில கல்லையை ஊன்னீங்களா அதுல ஒரு நல்ல மகசூல் எடுத்துட்டு போயிடலாம். அதை தான் எல்லா விவசாயிகள்ட்டையுமே சொல்றது. இப்ப பாருங்க, இவர் உளுந்து ஊனி 20 நாள் தான் ஆகுது. எவ்வளவுங்க இருக்கு? எல்லாத்துக்குமே பரவிடுச்சா இல்ல 50% பரவிடுச்சா?
இல்லை, எல்லாமே பரவிடுச்சுங்க. 20 நாள்லயே எல்லாத்துக்கும் பரவிடுச்சு.
எல்லாத்துக்குமே பரவிடுச்சு. இனிமே இதை வந்து தெளிய வச்சு இதுல நீங்க மகசூல் எடுக்க முடியுமா?
எல்லாத்துக்குமே பரவிடுச்சு.
முடியாது.
எல்லாமே இந்த மாதிரி வந்துருச்சு. இது இனிமே பூ பூத்து பிஞ்சு வச்சு இதுல நீங்க அறுவடை செய்யணுன்றது ரொம்ப கஷ்டம்தான். அதுக்காக தான் நாங்க பொதுவா எல்லா விவசாயிகள்ட்டுமே சொல்லிடுறது.
வஞ்சில ஊன வேணாங்கிறீங்க இப்போதைக்கு.
அதான் நீங்க
ஆமா, கடல பயிரை ஊனிக்கலாம்,
கடல பயிரே ஊனிக்கலாங்கிறீங்களா? கடல பயிரை ஊனிக்கலாம், அது உளுந்து தேவையில்ல, உளுந்து ஊன வேணாங்கிறீங்க.
அதான் நீங்க
உளுந்த ஊன வேணாம்.
அதான் நீங்க சொன்னீங்க, சொல்ல சொல்ல கேட்காத நான் போய் ஊனிவிட்டேன்.
வேணும்.
வயல் ஃபுல்லா அப்படி ஆயிப்போச்சு, மஞ்சள் நோய் வந்துச்சு.
இந்த மாதிரி கண்டிப்பா இது நடக்கும். இது என்னன்னா ஒரு கொசு ஒண்ணு இருக்கும்.
ம் ம்
அந்த கொசு என்ன பண்ணும்னா, இப்ப இந்த நோய் இதுல இருக்கா, இதுல உட்காந்துதுன்னா அது உடம்புல அந்த நோயை இழுத்துக்கும்.
ம்
இதே கொசு பக்கத்து செடியில போய் உட்காரும், பக்கத்து செடியிலையும் பரப்பிடும்.
ம் ம்.
இது ஒரு பூண்டுல இருந்து ஸ்டார்ட் ஆகுறது, அப்படியே இந்த உளுந்து பயிருக்கு ஃபுல்லா பரவி மஞ்சள் நோய் எல்லாத்துலயுமே வந்துருது இந்த மாதிரி. ஆனா உங்களுக்கு 2 கிலோ உளுந்து கேட்டீங்களான்னா
இதுக்கு
இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கிறீங்களே, நானும் கடல பயிரே போட்டுக்கிறேன்.
இதுக்கு என்னதாங்க தீர்வு?
அப்படி இல்லைன்னா தேவைன்னா தனியா வேணா ஒரு 2 வஞ்சிலே ஒரு வஞ்சிலே வேணா தனியா போட்டுக்கணுங்கிறீங்க.
2 பாத்தியை ஒதுக்கி ஊன்னீங்கன்னா நீங்க அதுல ஒரு அறுவடை பண்ணலாம். கல்லையுமே உங்களுக்கு நல்லா விழும். இந்த வஞ்சில ஊன்ற கல்லையுமே நல்லா இருக்கும். பிளஸ் வந்து நீங்க இந்த பாத்தியில ஊனி 20 நாளைக்கு மேல இந்த மஞ்சள் நோய்க்காக ஒரு மருந்து இருக்கு, அந்த கொசு பரவாம இருக்கிறது.
ம்.
இப்படி இந்த உளுந்தை வாங்கிட்டு போறீங்கன்னா என்ன பண்றீங்கன்னா, இது விதை நேர்த்தி பண்றதுக்கு ஒரு லிக்விட் ஒன்று இருக்கு.
ம்.
அதை பயன்படுத்தி நீங்க விதை நேர்த்தி பண்ணி இந்த உளுந்தை ஊனிக்கிங்க.
விதை நேர்த்தி பண்ணி தனியா வஞ்சில போட்டுக்கணும்.
தனியா போட்டுக்கணும்.
சரி.
அதாவது 20 நாளைக்கு ஒரு டைம் நீங்க வந்து மருந்து தெளிச்சிடலாம். அந்த மாதிரி பண்ணும்பொழுது இந்த மஞ்சள் நோயை வந்து நம்ம முழுமையா வந்து தடுக்கலாம்.
வந்தார், குறுக்க வந்தாரு, இல்லைன்னா நானும் வாங்கிட்டு போய் ஊனிக்கலாம்னு பார்த்தா ஆயிருக்கும்.
இல்லைன்னா என்னன்னா உங்களுக்கு எடுத்து கொடுத்துருப்போம், நீங்க வாங்கிட்டு போய் நேரம் போட்டிருப்பீங்க. இவரை மாதிரி தான் நீங்களும் வருவீங்க. வந்து என்னங்க நீங்க சொன்னீங்க நான் கேட்கலங்க, அந்த மாதிரி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதனாலதான் எல்லா விவசாயிகளுக்குமே நாங்க பொதுவா எல்லாத்தையும் சொல்லிடுறது, ஏங்க நீங்க ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டுறக்கூடாதுல்ல யாரும். அதனால எல்லா விவசாயிகளுக்குமே நாங்க தெரியப்படுத்திடுறதுங்க.
சரிங்க, கொடுங்க, நான் தனியா போட்டுக்கிறேன்.
சரிங்க.
தனியா வேணா ஒரு 2 வஞ்சில ஊனிக்கிறேன்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ஓகே.
சரிங்களா? சரி.
சரிங்க.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா, போயிட்டு வரேன்.
ஓகே.